ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஃபுல்லாக பாருங்க. வீடியோக்கு மறக்காமல் லைக்கை தட்டி விட்டு பாருங்கள். அப்புறம் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே நோட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம மீன் கடை தான் வந்திருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தாலே அரோனா மீன் தான் இது. மீ பேரோட தெரியல, அரோனா மீன் நினைக்கேன். ஸோ உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ சைஸு பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்குது. ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ளோரானு. ஸோ நம்மளுக்கு ரொம்ப நாள் வாங்கணும் ஆசை. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அப்புறம் டெட்ரா, இது ஃபிஷ்ஷு. ஸோ எப்படி இருக்குன்னு பாருங்கள். பார்த்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் டெட்ரா பார்த்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா பீட்டா ஃபிஷ்ஷு, பீட்டா கலெக்ஷன்லாம் இருக்குது இந்த ஷாப்பில். ஸோ இதுவும் ஒரு பீட்டா வெரைட்டி தான். ஸோ பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஸோ அப்புறம் ஜீப்ரா ஃபிஷ்ஷு. ஸோ பார்க்கவே ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது. ஜீப்ரா ஃபிஷ் பார்க்க ரொம்ப பிடிச்சிருந்துச்சி எனக்கு. ஸோ வாங்கலான்னு பார்த்தேன். ஸோ வாங்க முடியல. அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பிளான்ட் வச்சுருந்தாங்க, நிறைய கப் பிளான்ட் எல்லாம் வச்சுருந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா சார்க்கு, ஒயிட் சார்க்கும் இருக்குது, பிளாக்கு சார்க்கும் இருக்குது. ஸோ ஒயிட் சார்க்கு ரொம்ப பிடிக்கும் எனக்கு. பிளாக் சார்க் பிடிக்கும்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த அரோனோ ஃபிஷ்ஷு எல்லாருக்கும் தெரியும். இந்த ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அறநூறுவா சொல்கிறாங்க. ஸோ அப்புறம் சார்க் பார்த்துட்டு இருந்தேன். ஸோ பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு சார்க்கு ஃபிஷ் பார்க்க. ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா ஏஞ்சல் ஃபிஷ் பார்த்துட்டு இருந்தேன். ஒயிட் ஏஞ்சல் இருக்குது. அப்புறம் நிறைய மாடலாக மாடலாக ஏஞ்சல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். ஸோ நல்லா இருந்துச்சு பார்க்க. ஸோ ப்ரைஸ் நூறுரூவா தான். அப்புறம் கப்பீஸு சிலது தெரியும். அப்புறம் கோல்டு ஃபிஷ்ஷு. ஸோ நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருப்பேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா பேர்ட் பேரு, இதுவும் நான் வீடியோ போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ வீடியோ செக் பண்ணி பாருங்கள். அப்புறம் மாலி ஃபிஷ்ஷு, அப்புறம் சாக்லேட்டு ஃபிஷ்ஷெல்லாம் கலந்து போய் இருக்குது. ஸோ பார்க்கவே அழகாக இருந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா gold fish, gold fish orange. So பாருங்கள் அவ்வளோ எக்லோட் மாதிரி இருக்குது எனக்கு தோணுது. ஸோ உங்களுக்கு எக்லோட் இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரில. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் பேர்ட் பேரு. ஸோ இதுவும் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு பார்க்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஃப்ளவர்னு நினைக்கிறேன். ஸோ வீடியோ கிட்ட போய் காமிக்கேன். ஸோ வந்து பஜ்ஜீஸு, இது காக்டெயிலு, சாரி இது காக்டெயிலு. ஸோ ரொம்ப அழகாக இருந்துச்சு. பஜ்ஜீஸும் இருக்குது, ஃபிஞ்சஸும் இருக்குது. ஸோ பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. பறவை பேர்ட்ஸ் பார்க்கவே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ வீடியோ பிடிச்சா மறக்காம லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.